அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் தெரியுமா? எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய AL ஸ்கூலுக்கு ஒரு முக்கியமான கெஸ்ட் வந்திருக்காங்க. ஸோ அவங்கள சந்திக்கிறதுக்காக தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். அது யாருன்னு தெரிஞ்சுக்க உங்களுக்கு ஆர்வமாக இருக்கா? மேடை பேச்சாளராக அனைவராலும் அறியப்படக்கூடிய சபரிமாலா என்னும் ஃபாத்திமா சபரிமாலா தாங்க வந்திருக்காங்க. மதுரை மாவட்டம் அத்திக்குளத்துல பிறந்து திண்டுக்கல்லே படிச்சு வளர்ந்தாங்க. கடலூர் மாவட்டம் காட்டு மன்னார்குடியில் இருக்கக்கூடிய எல்லேரி பள்ளியில 2002 ஆசிரியராக இருந்தாங்க. ஆசிரியராக மட்டுமில்லாம பட்டிமன்ற பேச்சாளராகவும் நடுவராகவும் சமூக ஆர்வலராகவும் பெண்கள் பாதுகாப்புக்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடியவராகவும் இருந்தாங்க. அரியலூரை சேர்ந்த அனிதா என்ற மாணவி நீட் எக்ஸாம்காக சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க. அனிதாவுடைய மரணத்திற்கு பிறகு சபரிமாலா நீட் எக்ஸாமை எதிர்த்து போராடினப்போ அவங்க வேலை பார்க்கக்கூடிய துறையிலிருந்து எதிர்ப்பு தொடர்ந்துச்சு. அதனாலேயே அவங்க தன்னுடைய கவர்மெண்ட் ஜாபை ரிசைன் பண்ணிட்டாங்க. தமிழ் தன்னம்பிக்கை பேச்சாளரும் ஆசிரியருமான சபரிமாலா தன்னுடைய பேரை ஃபாத்திமா அப்படின்னு சொல்லி மாத்திக்கிட்டாங்க. அவங்க மக்காவுக்கு வந்திருந்தப்ப உலகத்துல முஸ்லிம்களுக்கு எதிராக ஏன் இவ்வளவு வெறுப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நடுநிலை மனிதனாக குரானை படிக்க ஆரம்பிச்சேன். அப்புறம் தான் எனக்கு உண்மை தெரிய வந்துச்சு. இப்போது நான் என்னை விட இஸ்லாத்தை தான் அதிகமாக நேசிக்கிறேன். முஸ்லீமாக இருப்பது எனக்கு ஒரு பெரிய பாக்கியம், ஒரு மரியாதை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மேலும் இவங்களுக்கு காபத்துல்லாவை மூடக்கூடிய கிஸ்வா துணியை நெய்யக்கூடிய பாக்கியமும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. எங்க ஊர் AL ஸ்கூலுக்கு ஆல்ரெடி ஒரு முறை வந்திருக்காங்க. சென்னை பயணம் பஸ்ஸு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் அவங்களோட ஸ்பீச்சை தான் கேட்டுட்டு இருந்தேன். இந்த முறையும் அவங்கள சந்திக்க ரொம்பவே ஆர்வமா இருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் அவங்கள சந்திச்சு சலாம் சொல்லி முசாஃபா செஞ்சுக்கிட்டேன். ரொம்பவே மன நிறைவா இருந்தது. நான் ஹோம் டியூஷன் எடுக்கிறதுனால டியூஷன் முடிச்சுட்டு போறதுக்குள்ள பாங் சொல்லிடுச்சு. அவங்களோட ஸ்பீச்சில் லாஸ்ட்ல தான் நான் போய் ஜாயின் பண்ணிக்கிட்டேன். பசியாற்றும் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு குழு அப்படிங்கிற தலைப்புல தான் அவங்க பேசினாங்க. வறுமையில வாடக்கூடிய ஏழை மக்களுக்கு ஃபண்ட் கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு எப்படி உதவி செய்யலாங்கிறத பத்தியும் பேசியிருந்தாங்க.
நம் குரலை அவன் செவிசாய்ப்பான் அப்படிங்கிற விஷயத்தையும் உங்களிடத்துல நான் ஒப்படைக்கிறேன். அடுத்த ஒரு வாரத்துல நான் கேட்கும்போது நீங்க எல்லாருமே பசியாற்றுவோம் திட்டத்துல இணைந்தீர்கள், நீங்க எல்லாருமே பெண்கள் பாதுகாப்பு குழுவுக்கான பொறுப்பெடுத்தீர்கள்ங்கிற நற்செய்தி எனக்கு உங்க ஊர்ல இருக்க பெண்கள் மூலமாக கிடைக்க வல்ல ரஹ்மான் அருள் செய்வானாக. அதுக்காக உங்களுடைய வீடுகள் தேடி வந்து வீடு வீடாக வந்து இதை பற்றி பேசவும் நான் தயாராக இருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அடுத்த முயற்சி அதுதான். கூட்டம்லாம் போடாதீங்க, வீடு வீடாக போயிடும். இருக்கிறோம் நம்ம அல்ஹம்துலில்லாஹ்.
அவங்க இன்ட்ரோ பண்ணி வச்ச world first Muslim woman HMV licence ஹோல்டரான ஃபெமினா என்ற சகோதரியை அங்கே நான் சந்தித்தேன்.
முடிச்சிருவோம். உங்களை பேச சொல்லுவோமா?
HMV அப்படின்னா ஹெவி மோட்டார் வெஹிக்கிள், பெரிய பஸ்ஸு, கல் மண் அள்ளக்கூடிய டிப்பர் லாரியை ஓட்டக்கூடிய முதல் இஸ்லாமிய பெண் இவங்க தான்.
முடிச்சிருவோமா? ஒரு நிமிஷம். அதனால சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். இறைவன் நாடுவது சிறப்பாக நடக்கட்டும். இந்த சகோதரி ஃபெமினாங்கிற அந்த சகோதரி ஒரு நிமிடம் உங்களிடத்துல தன்னுடைய கோரிக்கையை வச்சு நிறைவு செய்வார்கள். நிச்சயமாக போகும்போது அவங்களுக்கான அந்த வெஹிக்கிளுக்கு உங்களுடைய உதவியை செய்துவிட்டு போங்கள் அப்படிங்கிற விஷயத்த, அவங்களுடைய வாகனத்துக்கு நீங்க உரிய உதவியை செய்து கொடுத்து விட்டு போங்கள் அப்படிங்கிற கோரிக்கை உங்களிடத்துல வைக்கிறேன். இறைவன் மிகப்பெரியவன், கருணையாளன். வாங்கம்மா. துல்லாஹி பரக்கத்துஹு.
நான் ஹெவி லைசன்ஸ் வச்சுருக்கேன். ஒரு பஸ்ஸை இயக்குறேன். டிப்பர் லாரியை மண்ணு ஜல்லி ஏற்றி இறக்கிட்டு இருந்தேன். என்னோட அத்தா 30 வயசில் இறந்துட்டாங்க. அம்மா 17 வயசில் இறந்துட்டாங்க. அத்தா 30 வயசில் இறந்துட்டாங்க. என்னோட 31வது வயசில் என் வாழ்க்கையே இழந்துட்டேன். 4 வருஷம் என் கணவர் வந்து கேன்சரால் பாதிக்கப்பட்டிருந்தார். அவருடைய தொழில் தான் டிரைவர் தொழில். குரான் 28 தூஸ் மனப்பாடம் பண்ணார். அவருடைய தொழிலை நான் கையில் எடுத்தேன். அவரையும் பார்த்துக்கிட்டேன் 4 வருஷம். இன்ன வரைக்கும் அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்த தொழில் தான் இன்ன வரைக்கும் என் பிள்ளைங்களை படிக்க வச்சு பார்த்துட்ருக்கேன். இன்னும் நிறையா ஏழைகளையும் உணவு கொடுத்து பார்த்துட்ருக்கேன். என் கணவர் வந்து வலியால் துடிச்சிட்டு இருப்பார். அப்போ என்கிட்ட அந்த கைத்தொழில் இருந்ததுனால தான் அவரை நான் வந்து ஒரு 5 மணி நேரத்தில் சென்னையில் போய் சேர்த்தேன். ஹாஸ்பிட்டலில் துடிக்கிறார் வயிறு வலியில். என்கிட்ட சொல்கிறாரு, என் கையை பிடிச்சிட்டு என்னை கருணை கொலை பண்ணிடு, என்னால் வலி பொறுக்க முடியலை, என்னை கருணை கொலை பண்ணிருன்றாரு. என்னங்க நீங்கள் 28 தூஸ் மனப்பாடம் பண்ண நீங்கள் அல்லா வழியில் நடக்கிற நீங்கள் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லலாமா அப்படின்னு. என்னால் முடியலையே, வலியை என்னால் தாங்க முடியலையே அப்படின்னு. மரணிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி சொல்கிறாரு, நான் மீண்டு வந்துடுவேன்னு நினச்சேன், மீண்டு வரமாட்டேன், பிள்ளைகளை நல்லபடியாக பார்த்துக்கோ, பிள்ளைகளை நல்லபடியாக படிக்க வச்சு நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு, நான் மீண்டு வரமாட்டேன் அப்படின்னு. மறுநாள் இறந்துட்டாங்க. இன்ன வரைக்கும் அவர் கொடுத்த அந்த டிரைவர் தொழில் தான் இன்ன வரைக்கும் என் பிள்ளைங்களை இது பண்ணிட்டு இருக்கு. பெண்கள் எல்லாரும் வெளியில வரணும். கணவர் இறந்ததுக்கப்புறம் இன்னொரு ஆண் துணையை நம்பி இருக்காம நல்லபடியாக வெளியில வரணும். என்னோட பெண் வந்து மேடத்துக்கு வீடியோ அனுப்புனாங்க. ஏன்னா எந்த முஸ்லீமுமே உங்களுக்கு ஆதரவு கொடுக்கலையே, உங்களுக்கு ஆதரவு கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டாங்க. அப்போ இந்த வீடியோவை வெளியில அனுப்ப வேணாம், நம்ம முஸ்லீம் ஆளுங்களே நமக்கு செய்வாங்க அப்படின்ட்டு மேடத்தை நம்பர் எடுத்து அவங்களுக்கு இந்த வாட்ஸ்அப்பில் என் பொண்ணு பேசி அனுப்புறா, எங்கள் அம்மாவுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுங்களேன் அப்படின்னு, அவங்களுக்கு ஒரு இது கொடுங்க அப்படின்ட்டு. ஸோ அதை அவ அனுப்புன வீடியோ தான் நான் இங்கே நின்று பேசிகிட்டு இருக்கேன். மேடம் உனக்கு எப்படியாவது வண்டி வாங்கி தந்துடுறேன் அப்படின்னு சொன்னதுனால.
ஸோ தங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்கன்னு நான் கேட்க மாட்டேன். நான் நல்லா நான் சம்பாதிக்க அந்த வாகனத்தினால வர்ற அதாவது அரைவாசி எடுத்துட்டு அரைவாசி ஏழைகளை நான் நல்லா பசியார சாப்பாடு கொடுத்து படிக்க வச்சு பிள்ளைங்கெல்லாம் நல்லா பார்த்துக்குவேன். ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிப்பேன். என் மாடியில், என்னுடைய வீடுல மாடியில் முதியோர்களை பார்த்துக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னை நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 30-40 குடும்பம் நான் என்னமாவது கொண்டாட மாட்டேனா, மளிகை சாமான் கொண்டாந்து கொடுக்க மாட்டேனான்னு நம்பிட்டு இருக்காங்க.
ஸ்பீச் முடிச்சுட்டு ஸ்டேஜ்லேருந்து இறங்கி வந்து Fathima Sabarimala and Femina sister ரெண்டு பேரையுமே சந்திச்சு சலாம் சொல்லிக்கிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தாலா நம்ம அனைவருடைய தேவைகளையும் ஹலாலான முறையில் நிறைவேற்ற வல்லமையுடையவன் இன்ஷா அல்லாஹ். எத்தனையோ கண்ணியமான குடும்பங்கள் வறுமையால கஷ்டப்படுறாங்க. தனது உடன்பிறவாத சகோதர சகோதரிகள் முஸ்லீமாக இருந்தாலும் சரி அல்லது வேறு மதத்தவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் மதம் தாண்டி மனிதாபிமானத்தோடு நம்மளால முடிஞ்ச உதவிகளை செய்யணும். அவங்களுடைய வீடு தேடி போய் செய்யணும். உதவக்கூடிய இந்த நற்குணம் நம்ம கிட்ட வர்றதுக்கு இன்ஷா அல்லாஹ் வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. ஆமீன். சஹீஹ் புகாரில 1433வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீ தர்மம் செய்யாமல் முடிந்து வைத்துக் கொள்ளாதே, அவ்வாறு செய்தால் இறைவனின் கொடை உனக்கு வழங்கப்படாமல் முடிந்து வைத்துக் கொள்ளப்படும். இவ்வளவுதான் என்று வரையறுத்து தர்மம் செய்யாதே, அல்லாஹ் உன் மீது பொழியும் அருளை வரையறுத்து விடுவான். எவ்வளவு அழகான ஹதீஸ் பாருங்க. நம்ம பிறருக்கு என்ன நினைக்கிறோமோ அதை தான் இறைவன் நமக்கு நினைப்பான். எப்பொழுதுமே கஞ்சத்தனம் இருக்கக்கூடாது, தாராள மனசோட தர்மம் செய்யணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றும் ஒரு பயன் தரக்கூடிய வீடியோவோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Until then, bye from Sajaco.